புதன்கிழமை காலையில் சுவாமிகள் வழக்கப்படி குளித்துவிட்டு பூஜைகளையும் முடித்துவிட்டு அமர்ந்திருந்தார்கள். விரைவில் உடல் நீங்கப் பெறும் என உணர்ந்தார் சுவாமிகள். மருத்துவர்களால் சுவாமிகளின் உடல்நிலையை அறிய முடியவில்லை. 30/5/1929 அன்று காலை 7:15 மணிக்கு யாவரும் அறியும் வண்ணம் தமது சுவாசத்தை உள்ளுக்கு இழுத்தார்கள். அது வெளிவராமல் உந்தியில் மேலெழும்பி சுப்பிரமணிய பரவெளியில் கலந்து அடங்கியது. அன்றைய தினம் வியாழக்கிழமையாகவும் அமரபக்ஷமாகவும் சஷ்டி திதியாகவும் அவிட்ட நட்சத்திரமாகவும் கூடிய நன்னாளாக அமைந்தது. முருகக் கடவுளை நேரில் கண்ட ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் நிர்விகல்ப சமாதியானது சென்னை நகரம் முழுவதும் விளம்பரம் செய்யப்பட்டது. சுவாமிகளை தரிசிக்க பெருங்கூட்டம் வந்ததால் திருவான்மியூரே ஜனசமுத்திரமாக காட்சியளித்தது. சுவாமிகளின் உடலுக்கு இரவில் கண்விழித்து